நான் அமெரிக்காவில் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கேன், சாஃப்ட்வேர் இன்ஜினியராக. இங்கே இப்போது குளிர்காலம், செம்ம பனி. இன்றைக்கி நைட்டு நான் சென்னைக்கு கிளம்புறேன். ஃப்ளைட்டில் டிக்கெட்டும் புக் பண்ணிட்டேன். நியூயார்க்லேருந்து அபுதாபி போகணும், அப்புறம் அபுதாபியிலேருந்து சென்னைக்கு டிக்கெட் புக் பண்ணியிருக்கேன். ரன்வேல செம்ம பனி, அதனால் ஃப்ளைட்டு நியூயார்க்கில் இருந்து கிளம்புறதுக்கே 4 மணி நேரம் தாமதமாச்சு. 15 மணி நேரம் பயணம் செஞ்சு ஒரு வழியாக அபுதாபி போயிட்டேன். அடுத்த விமானம் 45 நிமிஷத்துலேருந்து இந்தியாவுக்கு கிளம்ப போகுது. அதனால் தண்ணீர் கூட வாங்கலை. கடகடன்னு போர்டிங் அடைஞ்சேன். விமானத்தில் ஏறி ஜன்னல் ஓரமாக அதிகாலை நேர மெல்லிய காற்றை சுவாசிச்சுட்டு அமர்ந்திருந்தேன். என்னுடைய கையில் ஆங்கில புத்தகமும் ஆங்கில நாவலும் ஒரு ஐபடும் இருந்துச்சு. நியூயார்க்கு குளிருக்கு போட்ட அந்த வின்டர் ஜாக்கெட்டோட அந்த விமானத்தில் அமர்ந்திருந்த ஒரே ஆள் நான் தான். அருகே யார் வருவாங்க அப்படின்னு சொல்லி யோசிச்சபடியே பார்த்துக்கிட்டே இருந்தேன். அப்போது கையில் 21B ticket ஏந்தியபடியே ஒரு பெண்மணி வந்தாங்க. நல்ல கருப்பாக இருந்தாங்க, பெரிய உருவம் வேற, ஸ்டிக்கர் போட்டு லட்சுமி டாலர், வெள்ளந்தியான புன்னகை, உடைந்த ஆங்கிலம், வேர் ஐ சிட் என்று கேட்டபடியே வந்தாங்க. பார்த்தாலே தெரிந்தது தமிழகம்தான் என்று. சென்னை ஃப்ளைட்டில் நிறைய கேரளா மக்கள் வந்ததுண்டு. ஆனால் இன்றைக்கி தான் நான் அவங்கள சென்னை பெண்ணை நான் பார்த்துருக்கேன். அவரை எடை போட்டேன். மிகையான தங்க நகை, பொருந்தாத புசு புசுன்னு சொட்டர், யாரோ இரவல் அளித்திருக்க வேண்டும். ஏர்ஹோஸ்கிட்ட நான் குடிக்க தண்ணி கேட்டேன். அப்போ என் பக்கத்தில் இருந்த பெண்மணி அவங்கக்கிட்ட இருந்த பலஜூஸை எடுத்து நீட்டினாங்க. ட்ரிங் ட்ரிங் என ஸ்நேகமாக சொன்னாங்க. நான் தமிழான்னு கேட்டேன். அவ்வளவுதான், அவங்க பேச ஆரம்பிச்சிட்டாங்க. நீங்கள் தமிழா? நான் உங்கள் ட்ரெஸ்ஸையும் தோரணையும் பார்த்து வேற ஊராக்குள்ளன்னு நினச்சேன். இங்கே நீங்கள் வேலை பார்க்குறீங்களான்னு கேட்டாங்க. ஆமாங்க, நீங்கன்னு நான் பேச்சு கொடுத்தேன். நானும் தான். எங்கேருந்து வரீங்கன்னு என்கிட்ட கேட்டாங்க. நான் அமெரிக்காவில இருந்து வரேன்னு சொன்னேன். சாஃப்ட்வேருங்களா? அதுவா, என் எஜமான வீட்டில் கூட அவங்க மகன் இப்போ தான் அதை படிக்கிறான்னு சொன்னாங்க. எஜமானர் என்ற வார்த்தையை சொல்லும் போதே எனக்கு புரிஞ்சிருச்சு, அவங்க வீட்டு வேலை செய்ய இந்தியாவில் இருந்து அரேபியா வந்தவங்கன்னு. இன்றைக்கி ஒரு நல்ல அனுபவம் காத்திருக்குன்னு என் கையில் இருந்த ஆங்கில நாவலை தூக்கி ஹேண்ட்பேக்கில் போட்டுட்டேன். அப்படியே அவங்கக்கிட்ட பேசவும் ஆரம்பித்தேன். அப்படியா, அவங்க வீட்டில் எவ்வளோ பேர் அப்படின்னு சொல்லி அந்த பெண்மணிக்கிட்ட கேட்டேன். அண்ணன் தம்பி 2 பேருமே குடும்பமாக வசிப்பாங்க. ஆம்பளைங்க வீட்டில் இருக்கவே மாட்டாங்க. அண்ணன் பொண்டாட்டி தான் என்னை வேலைக்கு எடுத்துச்சு. 3 பசங்க 2 பேருக்குமே. 2 நான் வேலைக்கு வந்த பிறகு தான் பிறந்துச்சு. என்கிட்ட பாசமாக இருப்பாங்க. எவ்வளோ பேருக்கும் நீங்கள் ஒருத்தர் தான் வேலை பார்க்குறீங்களான்னு கேட்டேன். முதல்ல நான் மட்டும்தான் வேலை பார்த்தேன். இப்போ இன்னும் 2 பேர் இருக்கிறாங்க. ஒரு பிலிப்பைன் பொண்ணும் ஒரு தோட்ட வேலை செய்கிற ஒரு ஆளும். இவங்களுக்கெல்லாம் நான் தான் சீனியர், நான் தான் மேனேஜர், பார்த்துக்கோங்களேன் அப்படின்னு சொல்லி பெருமிதமாக சொல்லிச்சு. எனக்கு சிரிப்பாக வந்துச்சு. ஓ அப்படியா, சரி, அப்போது எவ்வளோ நாளாக நீங்கள் வேலை செய்கிறீங்கன்னு கேட்டேன். 9 வருஷமான்னாங்க. தனியாவா இருக்கீங்க, உங்கள் குடும்பம் எங்கன்னு கேட்டேன். வேலூரில் ஒரே புள்ள, புருஷன் வேற சரியில்லை, அண்ணன் வீட்டோட தான் வளருறான், அண்ணனுக்கும் நிறைய கடன். சரின்னு 35 வயசில் அரேபியா கிளம்புனேன். ஓடிடுச்சு 9 வருஷம். புள்ள அடுத்த வருஷம் 12 போகிறான்.
பேகம் கிட்ட என்னை இந்தியாவுக்கே அனுப்பிடுங்கன்னு சொன்னேன். புள்ள படிக்க மாட்டேங்கிறான்னு கேட்டிருக்கேன். அவங்களும் நான் இல்லாமல் எந்த காரியமும் இங்கே செய்ய முடியாது, அவங்க பிள்ளைங்க என் பிள்ளைங்க மாதிரி தானேன்னு சொன்னாங்க. நானும் 2 மாதமாக ஊருக்கு போனாலே அழுதுருங்க. ஃபோன் போட்டுங்க வேலூருக்கு, நம்ம பையனுக்கும் அதுங்களுக்கும் இடையில மாட்டிக்கிட்டு நான் முழிக்கிறேன் பார்த்துக்கங்களேன் அப்படின்னு சொன்னாங்க. இப்போவும் 2 மாதம் லீவில் தான் போகிறேன். போய் பிள்ளையை எங்கேயாச்சும் டியூஷன் சென்டரில் பார்த்து சேர்த்து விடணும். அண்ணன் வேற படிக்கலை, அண்ணி இவன்கிட்ட அன்பாகவே இருக்காது, ஏதோ சோறாவது போடுறாளே அப்படின்னு நினச்சி மனசை தேர்த்திக்கிட்டேன். எனக்கு கஷ்டமாக இருந்தது. தன் பிள்ளையை விட்டு விட்டு இளமையை தொலைச்சிட்டு வேறு ஒரு நாட்டில் தாயாகவும் வேலைக்காரியாகவும் இருக்கிறாளே இந்த பெண்மணி என்று. அவர் இயல்பாகவே இருந்தார். உங்களுக்கு கஷ்டமாக இல்லையா என்று கேட்டேன். ஏன், நான் நல்லா தானே இருக்கேன். இங்கே பாத்தியா, 8 சவரன் பிரேஸ்லெட் பேகம்மா கொடுத்தாங்க. இந்த கோட்டு ஹேண்ட்பேக் எல்லாமே அவங்க கொடுத்த கிஃப்ட்டு தான். ஊரில் எல்லோருக்கும் கொடுக்க சொல்லி சாக்லேட் டப்பாவும் வாங்கி தந்துச்சு. ஏர்போர்ட்டில் ஏசி காரிலே வந்து குடும்பமாக என்னை வழி அனுப்பி வச்சாங்க. பிள்ளைங்க ஒரே அழுக, திரும்ப வந்துருவலன்னு என்று 10 தடவை என்னை கேட்டுட்டு தான் அனுப்பியே வச்சாங்க. இதுவும் என் குடும்பம் தானே. முதல்ல அரபி தெரியாமல் கஷ்டப்பட்டேன். இப்போல்லாம் நான் தான் குயின் அங்கே. என் புள்ள காலேஜ் முடித்தா அவனையும் கூட்டுக்கலான்னு சொல்லி நினச்சிக்கிட்டு இருக்கேன். கூப்பிட்டா வருவானா, உங்கள் அண்ணன் க்ளோஸ் இல்லையா அவனுக்கு என்று நான் கேட்டேன். அதெல்லாம் வருவான், அண்ணன் பாவம், அண்ணி ஒரு கலேஜு, நான் மாதம் எவ்வளோ அனுப்புனாலும் ஏதோ கடனுக்கு இவனை பார்த்துக்கிற மாதிரியே சொல்லி காமிக்கும். அண்ணன் பொண்ணு சின்னது, அதுதான் இவன் மேலே ரொம்ப பாசமாக இருக்கும். என் அண்ணன் கூட என் பையன் இருக்கிறதால தான் நான் இங்கே நிம்மதியாக தூங்க முடியுது, என்னால் நிம்மதியாக வேலையும் பார்க்க முடியுது. என் அண்ணனுக்கு என் பையன் மேலே ரொம்ப பாசம், அதனால் எனக்கு எந்த விதமான கவலையும் இல்லை. என்ன இன்னும் ஒரு 4-5 வருஷம்தான், அதுக்குள்ளே என் பையனும் காலேஜ் முடிச்சிருவான். அவனுக்கு இங்கே ஒரு நல்ல வேலையை எங்கள் பேகம் அம்மாவே வாங்கி கொடுத்துருவாங்க. என்ன அது வரைக்கும் நான் கொஞ்சம் கஷ்டப்படணும். ஒரு 5-6 வருஷம் கஷ்டப்பட்டு காசை சம்பாதிச்சு அனுப்பிச்சா என் அண்ணனோட கடனும் அடைஞ்சிரும். என் பையன் இங்கே வரதுக்குள்ளேயே என் அண்ணனோட கடனையும் நான் அடைச்சிருவேன். என் அண்ணனும் அதுக்கப்புறம் நிம்மதியாக சந்தோஷமாக இருப்பான். என்ன அது வரைக்கும் கொஞ்ச நாளாக ரொம்ப கஷ்டப்படணும், பல்ல கடிச்சிக்கிட்டு ஓட்டிக்கிட்டு இருக்கேன். இவ்வளோ நாளாக என் பையன் இல்லாமல் நான் வாழ்ந்துட்டேன். இனி வரப்போகிற நாட்களாகவும் என் பையனோட இருந்து சந்தோஷமாக வாழணும்னு நினைக்கிறேன். அந்த ஆண்டவன் தான் எனக்கு துணை புரியணும். என்ன வேலை கிடைக்கும் அவனுக்குன்னு கேட்டேன். நீ தான் படிச்சிருக்கல சொல்லு, இன்ஜினியரிங் அவனை சேர்க்கவா, இப்போல்லாம் அதில் தானே வேலை கிடைக்குமாமே அப்படியான்னு கேட்டாங்க. ஆமாம் ஆமாம், துபாயில் நிறைய சாஃப்ட்வேர் இருக்காங்க. உங்கள் ஊரில் தெரியல, வேலூரில் எங்கள் நண்பர் ஒருத்தர் கோச்சிங் இன்ஸ்டியூட் நடத்துகிறாப்புல. ராணிப்பேட் பெல் பசங்க எல்லாமே அங்கே படிக்கிறாங்க நிறைய பேர். நம்பர் தரேன் விசாரிங்கன்னு சொன்னேன். அப்படியா, ரொம்ப தேங்க்ஸுங்க, உன்ட்ட பேசுனதில் ரொம்ப சந்தோஷம். பார்க்க திமிரா இருக்கேன்னு இந்த ஆட்டை உட்காரலாமா ஏதும் சொல்லுமான்னு யோசித்தேன். நம்ம ஊர் நம்ம ஊர் தாங்கன்னு சிரித்தாங்க.
நானும் உங்களை மாதிரி தாங்க. நீங்கள் அமெரிக்கா, நீங்கள் அரேபியா, நான் அமெரிக்கா. உங்களை ஒரு குடும்பமே நல்லா பார்த்துக்கிறது. நானே தான் என்னை பார்த்துக்கணும். என் குடும்பமும் இப்போ இந்தியாவில் தான் இருக்குது. எங்களுக்கும் ஹோம் லோனும் இருக்குது. என்ன எங்கள் வீட்டில் என்னை யாருமே போக சொல்லலை. நான் தான் 3 மாதத்தில் ரிட்டர்ன் ஆகிடுவேன்னு வீட்டில் கம்பல் பண்ணி இந்த ப்ராஜெக்டை முடிச்சுட்டு இப்போ தான் வீட்டுக்கு போகிறேன். அவ்வளோதாங்க வித்தியாசம். உங்களுக்கும் எனக்கும் அவ்வளோதான் வித்தியாசம். நீங்கள் அரேபியாவில் வேலை பார்க்குறீங்க, நான் அமெரிக்காவில் வேலை பார்க்குறேன். நம்ம 2 பேருமே வேலைக்காரி தான். அப்போது நீங்கள் அமெரிக்கா வேலைக்காரி, நான் அரேபிய வேலைக்காரி என்று சிரித்தோம் ஜாலியாக. சேர்ந்து ஏதோ காமெடி வீடியோ பார்த்தபடி சென்னையும் அடைந்தோம். உங்கள் வீட்டில் வந்துடுவாங்களான்னு நான் கேட்டேன். நான் வேணால் வெயிட் பண்ணவான்னு கேட்டேன். இல்லை இல்லை, என் அண்ணன் வேலூரில் இருந்து நேத்தே வந்துருச்சு, வந்துட்டாங்கன்னு சொன்னாங்க. I miss you என்று கண்ணீர் வந்தது அவருக்கு. மீட்டு வாக்கா, இந்தாங்க நம்பருன்னு கொடுத்தேன். ஒரு தைரியமான புத்திசாலி பெண்ணை சந்தித்ததில் மனநிறைவு எனக்கு. இமிகிரேஷன் வரை பிரியா விடை கொடுத்தார். ஆயிற்று 5 வருடம். மகனும் படித்து அரேபியா சென்றிருக்கலாம், அல்லது இவங்க திரும்ப இந்தியாவுக்கே வந்திருக்கலாம். அக்கா, I remember you. என் நம்பரை உங்ககிட்ட கொடுத்தேன், ஆனால் நான் உங்கள் நம்பரை வாங்கவே இல்லையே. கடைசி வரைக்கும் உங்ககிட்ட நான் எப்படி பேசுறது? மீண்டும் உங்களை சந்திப்பேனா? எப்போ சந்திப்பேன்னு நான் ரொம்ப ஆவலாக இருக்கேன். மீண்டும் கண்டிப்பாக நாம் ஒரு முறை சந்திக்க வேண்டும் அக்கா. Miss you. இந்த பெண்மணி போல் நீங்களும் ஃப்ளைட்லேயோ அல்லது ட்ரெயின்லேயோ அல்லது பஸ்லேயோ வந்து ட்ராவல் பண்ணும்போது இந்த மாதிரி யாருன்னே தெரியாத ஒரு நபர்கிட்ட நீங்கள் பேசி அறிமுகமாயிருப்பீங்க. அவங்கள திரும்பவும் சந்திக்கணும் அப்படிங்கிறது என்னைக்காவது உங்களுக்கு தோணியிருக்கும். அப்படியும் உங்களுக்கு உங்களுடைய வாழ்க்கையில் இதே மாதிரி ஒரு சம்பவம் நடந்திருக்கா? அதை பற்றி கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற பல வீடியோக்களை பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே அந்த பெல் சிம்பிளையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.